நீமோவின் பெரிய கடல் பயணம். பப்பிள் பே என்ற அழகான பனிக்கடல் பகுதியில் ஒரு சிறிய கிளவுன் மீன் இருந்தது. அவன் பெயர் நீமோ. ஆரஞ்சு நிறமும் வெள்ளை பட்டைகளுமுடைய அவன் சிறிய மீன் என்றாலும் அவனுக்கு பெரிய கனவுகள். அன்றாடமும் நீமோ கடல் பனிப்பூவுகளில் ஒளிந்து விளையாடுவான். நட்சத்திர மீன்களுடன் போட்டியிட்டு நீந்துவான். புபுள் வளையங்களை உருவாக்குவான். ஆனால் அவனது உள்ளத்தில் ஒரு பெரிய ஆசை, ஒரு உண்மையான சாகசம் செய்ய வேண்டும். அதிகமாக தூரம் போகாதே என்று அப்பா மார்லின் எச்சரித்தார். இந்த கடல் பெரியது, ஆச்சரியங்களால் நிறைந்தது. ஆனால் நீமோவுக்கு அதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். ஒருநாள் காலை நீமோ தூரத்தில் ஒரு மின்னும் பொருளைக் கண்டான். அது என்னவாக இருக்கும்? பொக்கிஷமா என்று எண்ணினான். உடனே அவன் தன் சுறுசுறுப்பான சிறிய இறக்கைகளுடன் மின்னும் ஒளியை பின்தொடர்ந்தான். வழியில் வாலிபேசும் ஜெல்லி மீன்கள், பறக்கும் ஆமை மீன்கள், வண்ணமயமான மீன்களின் கூட்டங்கள் அனைத்தையும் கடந்து சென்றான். திடீரென ஒரு பெரிய நீர் ஓட்டம் அவனை இழுத்து கொண்டு சென்றது. வாவ் என்று சிரித்தான் நீமோ. இது ரோலர் கோஸ்டரை விட விரைவாக இருக்கு. அந்த ஓட்டம் அவனை ஒரு இருண்ட புதிர் நிறைந்த கடல் பகுதிக்கு கொண்டு சென்றது. கொஞ்சம் பயமாக இருந்தது. நான் எங்கே வந்துவிட்டேன்? அங்கே ஒரு நண்பனான ஆக்டோபஸ் ஒட்டோபஸ் அவனைச் சந்தித்தது. வணக்கம், நான் ஒளி. நீ தொலைந்த மாதிரி இருக்கே. நான் ஒரு மின்னும் பொருளை பின்தொடர்ந்தேன். இப்போது வீடு எங்கே என்பதை தெரியவில்லை என்றான் நீமோ. நம்ம இரண்டு பேரும் சேர்ந்து உன் வீடு தேடிப் போகலாம் என்றாள் ஒளி. அவர்கள் கடல் காடுகள், ஒளிரும் குகைகள் வழியாக பயணித்தார்கள். அதில் அவர்கள் சந்தித்தார்கள் ஒரு பாடும் திமிங்கலம். வாலி எங்கள் நண்பர்களை தூக்கிச் சென்று உதவினார். ஒரு வரைபடக் குதிரை எளிய வழியை காட்டினார். ஒரு ஒளிரும் ஜெல்லி மீன் கூட்டம் இரவில் ஒளி கொடுத்து வழி நடத்தினர். நீண்ட பயணத்தின் பிறகு நீமோவுக்கு ஒரு பரிச்சயமான காட்சி தெரிந்தது. பபிள் பே பனிக்கடல் பகுதி. வீடு என்று கத்திக்கொண்டே பபுள்களில் வழியே நீந்தி சென்றான் நீமோ. அப்பா மார்லின் எதிர்பார்த்து நின்றார். நீமோ, நான் மிகவும் பயந்து விட்டேன். மன்னிக்கவும் அப்பா, ஆனால் நான் புதிய நண்பர்களைச் சந்தித்தேன். கடல் மிக அழகானது என்று சொன்னான். அந்த இரவு முழுவதும் நீமோ தனது சாகசக் கதையை எல்லா மீன்களுக்கும் சொல்லினான். எல்லோரும் ஆச்சரியத்துடன் கேட்டனர். அந்த நாளிலிருந்து நீமோவுக்கு ஒரு புதிய பெயர் வந்தது, துணிச்சலான நீமோ. பாடம் மோரல்: உலகத்தை ஆராய வேண்டும், ஆனால் எப்பொழுதும் நமக்கு அன்பளிக்கும் நபர்களிடம் மீண்டும் திரும்பி வர வேண்டும்.